அனைவருக்கும் வணக்கம். இந்த குரூப் 4 Re-exam தொடர்பாக மற்றும் அந்த குரூப் 4 சீர்திருத்தம் தொடர்பாக நிறைய போராட்டங்கள் வந்து போய்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த 38 மாவட்டத்திலையும் மனு கொடுக்கக்கூடிய ஒரு போராட்டம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து. ஸோ அந்த அவங்க சார்பாக வந்து நானும் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து கலந்துக்கிட்டேன். மொத்தமாக ஒரு 4 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருந்தாங்க, நானும் சேர்த்து மொத்தமாக ஒரு 5 பேர். நம்ம வந்து சிக்னேச்சர் பண்ணி ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணி டோக்கன் போட்டுட்டு நம்ம வந்து பெட்டிஷன் வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ கலெக்டர்கிட்ட, கலெக்டர் இல்லை, அதனால் கலெக்டர்கிட்ட கொடுக்க முடியல. சப் கலெக்டர் துணை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கோம். அதாவது 38 மாவட்டத்துலேயும் இன்றைக்கி வந்து பெட்டிஷன் கொடுக்குறோம் சார் இது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு வந்து அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இது வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது, நாங்கள் வந்து கவர்மெண்ட் அரசுக்கு வந்து தெரியப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ சந்தோஷம், நம்ம வந்து பெட்டிஷன் வந்து வெற்றிகரமாக வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். மற்ற டிஸ்ட்ரிக் நிறைய 38 டிஸ்ட்ரிக்கும் மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து பெட்டிஷன் வந்து போயிருக்கும். கண்டிப்பாக ஒரு கவன ஈர்ப்பு வந்து கிடைக்கும். அது இல்லாமல் சென்னை ஆகஸ்ட் 13ஆம் தேதி சென்னையில் நடக்கக்கூடிய போராட்டத்துலேயும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து நியர்பை டிஸ்ட்ரிக் சென்னையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து கலந்துக்கோங்க. கலந்துக்க முடியாதவங்க அந்த ட்விட்டர் ட்ரெண்டிங் அன்னைக்கே சென்னை இது ஆகஸ்ட் 13ஆம் தேதி வந்து ட்விட்டரில் வந்து ட்ரெண்டிங் இருக்குது, அதில் கூட நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்றது தான். பெட்டிஷன் சப்மிட் பண்ணதுக்கான மெசேஜ் வந்து வந்திருக்கு. அதாவது ஆன்லைனில் ஏற்றுறதுனால கட்டாயம் மொபைல் நம்பர் வந்து கேட்பாங்க. என்னோடய நம்பரும் இன்னொரு ஸ்டூடெண்ட்டோட நம்பரும் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ என்னோடய நம்பர் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதற்கான மெசேஜ் வந்து வந்திருக்கு. 30 நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத விட அரசு கவனத்துக்கு போனாவே நம்மளுடைய முதல் வெற்றி அதுதான். இப்போ சென்னை போராட்டம் இருக்குது, ட்விட்டர் ட்ரெண்டிங் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்று சேரும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய பலமாக வந்து இருக்கும். ஸோ சென்னை வர முடியாதவங்க ட்விட்டர் ட்ரெண்டிங்கில் வந்து கலந்துக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.